வணக்கம் மக்களே. ரத்தம் நம்மளுடைய உடலில் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான மனிதனுடைய உடலில் ஐந்து லிட்டர் ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே நம்ம வந்து இந்த தகவலை புத்தகத்தில் வந்து படிச்சிருப்போம். ஆனால் நமது உடலில் முன்பிருந்த இரும்பு சத்து இல்லாமல் போகிறதால பல்வேறு நோய்கள் வந்து நமக்கு ஏற்படுது. ஸோ இதில் முதன் முதலாக உங்களுக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை தான் வரும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய பிளட்ல ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கையை வந்து குறைய வச்சிடும். இதன் மூலமாக ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் உங்களுக்கு குறையிறதால அந்த அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும். இந்த பிரச்சனை உங்களுக்கு தோன்றிடுச்சு அப்படின்னா உங்களுடைய உடல் வந்து பலவீனமாக இருக்கும். நீங்கள் எப்போதுமே சோர்வாக இருப்பீங்க, அடிக்கடி தலைவலி ஏற்படும். உங்களுடைய உடல் ரத்தம் குறைவாக இருக்கும்போது ஸோ நீங்கள் குறிப்பிட்ட உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக ரத்தத்தை அதிகப்படுத்திக்கலாம். ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதத்தை அதிகப்படுத்திக்கிற மூலமாக ரத்தம் சார்ந்த அனிமியா போன்ற பிரச்சனைகள்லாம் வராமல் தடுத்துக்கலாம், நீங்கள் குணமும் படுத்திக்கலாம். அதுக்கு என்னென்ன விதமான ஊட்டச்சத்துக்களை சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பீட்ரூட்டை நீங்கள் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பீட்ரூட் உடலில் ரத்த வளர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் உதவிகரமாக இருக்கும். இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை இந்த பீட்ரூட் நீக்கிட்டு ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவை இன்க்ரீஸ் பண்ணும். இதனால் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை சம்பந்தமான பலவிதமான ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஆப்பிள் பழத்தை நீங்கள் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். தினம் நீங்கள் ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மருத்துவர்கிட்ட செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை இந்த ஆப்பிள் பழம் குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். ஆப்பிளில் வந்து அனைத்து விதமான நன்மைகளுமே இருக்குது. ஆப்பிளை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால் உங்களுக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஸோ அதனால் நீங்கள் ரத்தம் உங்களுக்கு வந்து அதிகப்படுத்தி ரத்த சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கலாம். மாதுளையை நீங்கள் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாதுளம் பழம் ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதுளம் பழத்தில் சோடியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து மற்றும் விட்டமின்கள் நிறைந்திருக்கு. மாதுளம் பழத்தை நீங்கள் தினம் ஒரு மாதுளம் பழம் அப்படின்ற விதத்தில் கூட தொடர்ந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுறீங்க அப்படின்னா, அதை சாப்பிட்றதுக்கு அதிக நேரம் எடுக்குது அப்படின்னா நீங்கள் மாதுளம் பழத்தை ஜூஸாக அது கூட குடிக்கலாம். ஸோ ஒரு டம்ளர் தினமும் நீங்கள் மாதுளம் ஜூஸை குடிக்கும் போதும் உங்களுக்கு அதே பலன் கிடைக்கும். அப்படி மேற்கொண்டு நீங்கள் மாதுளம் பழத்தை ஜூஸாக குடிக்கும்போது சர்க்கரை வந்து சேர்க்காம குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் அப்படி குடிக்கும்போது உங்களுடைய உடலில் ரத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சரி பண்ணப்படும். ஸோ ஹீமோகுளோபின் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமல் தடுக்கப்படும். உலர் பழங்களை நீங்கள் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவோம். பேரிச்சம்பழம், பாதாம் மற்றும் அக்ரூட் பருப்புகள் போன்ற இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் உலர் பழங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது எல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்படியாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரத்தம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. குறிப்பாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுடைய ரெட் பிளட் செல்ஸ் ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. கீரையை நீங்கள் உங்களுக்கு ரத்தம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்க குணப்படுத்தி எடுத்துக்கலாம். இப்போது பிபின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம். அந்த ரத்த அழுத்தம் உங்களுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீரையை கண்டிப்பாக உங்களுடைய உணவில் சேர்த்துக்கோங்க.
இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுடைய ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்கும். ரத்த அழுத்தம் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. ரத்தம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்க, குணப்படுத்திக் கொள்ள இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளலாம், வராமல் தடுக்கலாம். ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களை.